ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல சியா விதைகளுக்கும் சப்ஜா விதைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டு விதைகளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எது சியா சீட் எது சப்ஜா சீட்னு கண்டுபிடிக்க முடியாது, ஒரே குழப்பமா இருக்கும். இந்த வீடியோல இந்த ரெண்டு விதைகளுக்கு உள்ள முக்கிய வித்தியாசம், ஊட்டச்சத்துக்கள், இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எளிமையா பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்களால நிச்சயமா சியா சீட் எது சப்ஜா சீட் எதுன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். வாங்க ஆரம்பிக்கலாம். சியா சீடும் சப்ஜா சீடும் ஒரே தாவர குடும்பம், அதாவது லாமியேசியே அப்படிங்கிற ஒரு தாவர குடும்பத்தை சேர்ந்தது. அதனாலதான் ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. சியா சீடோட பேரு சால்வியா ஹெஸ்பானிகா, அதுவே சப்ஜா சீடோட பேரு ஒசிமம் பெசிலிக்கம். பூர்வீகம்னு பார்த்தா சியா சீடு மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கால இருந்த பழங்குடியினர், ஏஸ்டெக், மாயன், இந்த பழங்குடியினர் அவங்களோட முக்கியமான உணவா இது இருந்திருக்கு. அவங்க போருக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி இந்த சியா சீடை தான் சாப்பிட்டுட்டு போனதாகவும் நல்ல உடல் வலிமையையும் அதே சமயத்துல வயிற்றுக்கு நிறைவாகவும் இருந்ததா தகவல்கள் உள்ளது. மாயன் மொழியில சியானாலே வலிமைன்னு அர்த்தமா, ஸ்ட்ரென்த்துக்காக அவங்க இந்த சியா சீடை சாப்பிட்டுருக்குறாங்க. இந்த சியா சீட் ஒரு வெஸ்டர்ன் ஃபுட், நம்மளுடைய இந்தியன் ஃபுட் கிடையாது. சப்ஜா சீடோட பூர்வீகம்னு பார்த்தா பல நூற்றாண்டுகளா நம்மளோட இந்தியன் ஆயுர்வேதிக் மெடிசன்லையும் சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன்லையும் இத உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. குறிப்பா ரொம்ப ஹாட்டா இருக்கிற கண்ட்ரீஸ்ல, வெப்பமண்டல நாடுகள்ல உடம்போட சூட்டை தணிக்கிறதுக்கும் அஜீரணத்தை சரி செய்யறதுக்கும் இந்த சப்ஜா சீடை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சப்ஜா சீடுக்கு பெசில்னு ஒரு பேர் இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். பெசில்னா கிரேக்க மொழியில ராயல் இல்லைன்னா கிங் அப்படின்னு அர்த்தமா. அவங்க துளசி செடியை கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அதோடைய மருத்துவ பயன்கள் தான். ரெண்டாவதா சியா சீடும் சப்ஜா சீடுக்கும் தோற்றத்துல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சியா சீட் முட்டை வடிவத்துல, ஓவல் வடிவத்துல இருக்கும். சியா சீடோட colour white, brown, black, grey இந்த மாதிரி எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி இருக்கும். சியா சீட் சப்ஜா சீடை விட கொஞ்சம் சைஸ்லையும் பெருசா இருக்கும். சப்ஜா சீடோட வடிவம் உருண்டையா இல்லைன்னா ஒரு துளியோட வடிவம் போல இருக்கும். கட்ட கருப்பா இருக்கும், நல்ல கறி மாதிரி கருப்பான கலர்ல நல்ல அழுத்தமா இருக்கும். சியா சீடை விட கொஞ்சம் சைஸ்ல சின்னதா இருக்கும். அதே மாதிரி சியா சீடை ரொம்ப நுணுக்கமா பார்த்தோம்னா அதுல சின்ன சின்ன கோடுகள் இருக்கும், கொஞ்சம் ஒரு ஷைனிங்கான ஒரு அப்பியரன்ஸும் இருக்கும். இப்ப பயன்படுத்துற முறையை பார்க்கலாம். சியா சீடை பச்சையாகவும் சாப்பிடலாம், நல்லா ரோஸ்ட் பண்ணியும் சாப்பிடலாம். இல்லைன்னா அந்த ஸ்மூத்திஸ்லாம் செய்யும்போது, புட்டிங் செய்யும்போது, தேவையா இருந்தால் நம்ம தோசை மாவு இட்லி மாவு அரைக்கும் போது கூட இதையும் கொஞ்சமாக அரைச்சு அதில் போட்டு நம்ம சாப்பிடலாம். இந்த சியா சீட்க்கு ஒரு நட்டி டேஸ்ட் இருக்கும். சப்ஜா சீடை பார்க்கும்போது சப்ஜா சீடை தண்ணியில ஊற வச்சு தான் நம்ம சாப்பிடணும். ஊற வைக்காம சாப்பிடவே கூடாது. சப்ஜா சீடை வாயில போட்டால் அதுக்கு எந்த டேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் துளசியோட மணம் மட்டும் லேசா இருக்கும். ஊறும் நேரம் அப்படின்னு பார்த்தா சியா சீடை சோக் பண்ணா 20லேருந்து 30 நிமிஷம் ஆகும் அது நல்லா ஊறி புசு புசுன்னு வரத்துக்கு. அதுவே சப்ஜா சீட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 நிமிஷம் போதும், நல்லா புசுன்னு அது பெருசாயிடும். ஊறினதுக்கு அப்புறம் சியா சீட் நல்லா தடினமா ஒரு குழம்பு போல ஒரு புட்டிங் மாதிரி எல்லா விதைகளும் ஒன்னா சேர்ந்துக்கும். இதுவே சப்ஜா சீட் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துல ஊறி ஒவ்வொரு சீடும் தனித்தனியா ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். விதையை சுத்தி தெளிவான ஒரு ஜெல் வளையம் இருக்கும். பார்க்கறதுக்கு முத்து மாதிரி இருக்கும். முக்கிய சத்துக்கள் அப்படின்னு பார்த்தா சியா சீட்ல அதிகமான புரோட்டீன் இருக்கு, அதிகமான ஃபைபர் இருக்கு, அதே சமயத்துல ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் இருக்கு. புரதம் சுமார் 16 கிராம் இருக்கு, ஃபைபர் சுமார் 34 கிராம் இருக்கு. சப்ஜா சீடோட புரதம்னா 14 கிராம் இருக்கு, ஃபைபர் 22 கிராம் இருக்கு. Protein, fibre, ஒமேகா-3 fatty acid மூணுமே சியா சீட்ஸ்ல தான் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு சத்தான உணவு, நிறைவான உணவு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பசிக்காம இருக்கணும், அதே சமயத்துல நல்லா சத்தாவும் இருக்கணும்னா சியா சீடை நம்ம ஸ்மூத்திஸ்ல சேர்த்துக்கலாம், புட்டிங்ல சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸை நம்ம வீட்டில் செய்யற சர்பத், ஜூஸ், ஃபலூடா இதுல எல்லாம் சேர்த்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு, உடல் எடையை மேனேஜ் பண்றதுக்கு, நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதுக்கு சியா சீட்ஸை சாப்பிடுங்க. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் அஜீரண பிரச்சனையை சரி செய்யறதுக்கும் சப்ஜா சீடை சூஸ் பண்ணுங்க. முக்கியமா வெயில் காலத்துல நம்ம ஜூஸ், சர்பத்லாம் செஞ்சு குடிக்கும்போது அவசியமா அதுல கொஞ்சம் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸை போட்டு குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப குவிக்கா சியா சீட்ஸ்க்கும் சப்ஜா சீட்ஸ்க்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா 10 விதையை எடுத்து தண்ணியில ஊற வைங்க. சப்ஜா சீடு 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளேயே ஊறி பெருசா வர ஆரம்பிச்சிரும். சியா சீட்ஸ் வந்து போட்ட மாதிரியே இருக்கும். அது ஊறி பெருசா வரத்துக்கு குறைஞ்சது 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சியா சீட்க்கும் சப்ஜா சீட்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா சத்தான உணவு, நிறைவான உணவு சாப்பிடணும்னா சியா சீட்ஸ் எடுத்துக்கோங்க. செரிமான பிரச்சனை, உடல் சூடை தணிக்கிறதுனா சப்ஜா சீட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்க தேவைக்கேற்ப சரியான விதைகளை தேர்வு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.